ஹாய் மக்களே, how are you? வாழ்க வளமுடன். டிசம்பர் 19 வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு. பட்டியல் வெளியிட்டதுக்கப்புறம் நீங்கள் இது வரைக்கும் ஃபில் பண்ணாமல் இருந்திருந்தால் ஜனவரி 18 கடைசி நாள் ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இல்லையெனில் படிவம் 6 மூலம் உரிமை கோர செய்யலாம் அப்படின்னு ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதனால் ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. ஜனவரி 18 கடைசி நாள். பிப்ரவரி இறுதியில் வந்து வாக்காளர் பட்டியல் வெளியாகும். ஸோ அதை மறக்காமல் ஜனவரி 18 நீங்கள் இதுவரை கொடுக்காம இருந்தால் கொடுத்துருங்க. பிப்ரவரி இறுதியில் கண்டிப்பாக வாக்காளர் பட்டியல் வெளியாயிரும். ஓகே மக்களே, மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே மக்களே, thank you very much.